வணக்கம் ப்ரோ, welcome to Namma Katha. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கண்டா வாகனங்கள் விற்கிறதுக்கு தான் வந்தாங்க. இது எங்கே இருக்குண்டா யாழ்ப்பாணத்தில் சுண்ணாகத்தில் சுண்ணா சிக்னலால் நீங்கள் மல்லாம்புரம் பக்கத்தில் திசா ஹோட்டலுக்கு அப்படியே எதிராக இருக்கிற ரோட்டில் தான் இருக்குது. இந்த ஸ்டோருன்ற பேர் பார்த்தீங்கன்னா தியாரா மோட்டார்ஸ். தியாரா மோட்டார்ஸுக்கு தான் வந்தாங்க. சரி வாங்க இவங்கள்ட்ட போய் என்னென்ன வாகனங்கள் என்னென்ன விலையில் கொடுக்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் ஒன்று இருக்குது, அது என்ன மாதிரி இருக்குன்னு போய் பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம கதை யூடியூப் சேனலுக்கு முதல் தரம் பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Nice.
வணக்கம் அண்ணா. அண்ணாட பேர் வந்து ரைட் ரைட்.
இந்த கரண்ட்
இந்த ஸ்டோர் வந்து எப்போ நான் ஓப்பன் பண்ணது?
வந்து May twenty eight.
May twenty eight. Right right. இப்போ இங்கே என்னென்ன நாங்கள் வாகனங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குண்ணா?
வாரம் உங்களுக்கு இப்போ வந்து ஜப்பான்லேருந்து ஃபோர்ட்டி எயிட் சிசி வந்திருக்கு.
ஆ
நாலு லைசன்ஸ் இன்சூரன்ஸ் ஒன்றும் தேவையில்லை.
லைசன்ஸ் தேவையில்லை மோடு
லைசன்ஸ் தேவையில்லை, இன்சூரன்ஸ் தேவையில்லை, டேக்ஸும் தேவையில்லை. ஹெல்மெட் மட்டும் போட்டால் ஓகே.
பை. ஆனால் பைக் தான்.
பைக் இன்ஜின் பெட்ரோல் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு உங்களுக்கு எழுபத்தெட்டு கிலோமீட்டர் வரும்.
இவர் தான் என்ன நாற்பத்தெட்டு சிசி.
ஓ
வா இப்போ இதுக்கு நான் இப்போ லைசன்ஸ் ஒன்றும் தேவையில்லை.
இது நாங்கள்
இப்போ நார்மலாக இப்போ எங்கிட்ட இப்போ ஊரில் இந்த ஷூ ஸ்கூட்டி மாதிரி தான் இருக்குன்னு அதை பார்க்க.
ஆ ஃபுல் இன்ஜின் இன்ஜின் தான் கிக்கர் இருக்குது, மற்ற சென்டர் ஸ்டாண்ட் இருக்குது.
ஆ
அதோட பெட்ரோலுக்கு தான் சூப்பர். பெட்ரோல் வந்து எழுபத்தெட்டு கிலோமீட்டர் ஓடும் ஒரு லிட்டர்.
லீடருக்கு நார்மலாக நார்மல் பைக் மாதிரி எங்கே மீட்டர் எல்லாம் இருக்குன்னு அதுக்கு கிட்ட மட்டும் ஒரு பைக் தானே.
கலர் இருக்குது, நாலு கலர் இருக்குது. ஆ ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள்.
இப்போ நார்மலாக நாங்கள் ஓடுற பைக் தான். ஆனால் இதுக்கு லைசன்ஸ் தேவை இந்த பைக்.
உங்களுக்கு லைசன்ஸ் இன்சூரன்ஸ் ஒன்றும் தேவையில்லை.
அது ஏ ஏன் நான் அப்படி ஒரு சிஸ்டம் இந்த பைக்கில் லைசன்ஸ் தேவை?
இது ஃபோர்ட்டி எயிட் சிசி தானே. இது வந்து முதல்ல இருக்குது, முதல்ல இருக்குது.
ஆ
இப்போ ஃபைவ் இயர்ஸ் இம்போர்ட்டில் தானே, இப்போ அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு.
ஆ ரைட் ரைட்.
இப்போ நாங்களும் இல்லை ஜப்பானில் தான் கொண்டு வரோம்.
ஆ ரைட். இப்போ இது என்ன பிராண்ட் நியூ பைக்கா இல்லாட்டி சக் ரீகன்சில்?
இல்லை இப்போ ரீகண்டிஷன் ஜப்பானில் ஓடினோம்.
ஆ ரைட் ரைட். சரிங்க. இப்போ இங்கால நிற்கிறது ஆ ரைட்டு.
அது எல்லாமே சேம் தான், எல்லாம் சேம் மாடல்.
அது மாடல் வேறு, அந்த நீலமும் மேட்ச் கலரு.
அது கலர்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து எங்களோட சூட்டி பேப்பர் டைப். இது இது வந்து லேடிஸாக ரொம்ப விரும்பி எடுப்பாங்க.
ஆ
இது இந்த ஃப்ரண்ட் கெட்ட பாருங்க,
ஆ ரைட். ஆ ஆ எல்லாம் ஒரே ஒரே தானே?
லேடிஸாக கொஞ்சம் வரும்.
ஆ சரி சரி.
எல்லாம் மாதிரி ஹொண்டா, ஜப்பானில் ஹொண்டா பிராண்ட்.
ஆ ரைட்.
எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் எல்லாம் தேவையானது இருக்கு.
ஆ ரைட். நீங்கள் அப்போ ஆட்டோவும் தான் இங்கே எடுத்துக்கொள்ளுங்க என்ன?
ஓ ஆட்டோ வந்து யூசி தான் அது செய்கிறோம்.
இது டூ ஸ்ட்ரோக் என்னண்ணா?
ம்
லீஸா லீஸுக்கு எடுக்கலாமா?
ம் ஓ லீஸ் நான் செட் பண்ணி கொடுப்பேன்.
ஆ ரைட் ரைட். சரி சரி.
நீங்கள் நார்மலாக மூணு லட்சம் வச்சிருக்கிறீங்களா இருந்தால் வாங்க, மிச்சத்தை லீஸ் போட்டு நான் கொடுப்போம்.
ஆ லீஸில் போட்டு ஆ ரைட்டு.
இப்போ என்ன ஒரு மூணு வார கிழமை மாதிரி ஒரு பத்து ஆட்டோ நிற்கும் இங்கே.
ஆ ரைட். இப்போ இப்போ இருபத்தி ரெண்டாந்தேதி ஓப்பனிங்.
ஓ வானம் வரும் வார கிழமை தான் கணக்கு.
அதான் இல்லை இப்போ இப்போ ரெண்டு ஓப்பன் பண்ணி ரெண்டு நாளுக்குள்ள இவ்வளோ வாகனம் நிற்கிறது பரவாயில்ல தானே?
ஆ
அப்போ இந்த பைக்கின ப்ரைஸ் என்ன மாதிரிண்ணா?
அதுக்கிற ப்ரைஸ் வந்து மூணு தொண்ணூறு தொண்ணூறு.
மூன்று தொண்ணூறு. பரவாயில்ல தானே? லைசன்ஸும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
ஆ
பைக் எடுத்துன்னு ஓடின்னு போகலாம். ஹெல்மெட் ஒன்று போட்டா சரி என்ன?
ஹெல்மெட்டு போனால் உங்களோட சேஃப்டிக்கு சேஃப்டி.
ஆ சேஃப்டிக்கு ரைட்டு. இந்த கார் என்ன மாடலண்ணா?
இது வந்து கொரோலா, டொயோட்டா கொரோலா. இது
ஆ
இது வந்து ஸ்ரீலங்காவில் ரீகண்டிஷன் நினைக்கிறேன். ஸ்ரீலங்கா
ஸ்ரீலங்கா தான்.
இதில் இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து one thousand one thousand three hundred and nine one thousand ninety எயிட்டில் சரி ஒன் எயிட்டி எயிட்டி ஃபோரில் இதாக இருக்குது.
ah மேனுஃபேக்சர். ஆ ரைட் ரைட்.
ரிஜிஸ்டர் வந்து எயிட்டி செவனா ரிஜிஸ்டர் ஆனது.
ஆ இங்கே ரிஜிஸ்டர் ஆனது. ஆ right right.
உற்பத்தி வந்து எயிட்டி ஃபோர்.
ஆ ரைட்.
ஃபுல் ஏசியிலேருந்து எல்லாமே.
ஃபுல்லாக இப்போ நீங்கள் எடுத்து ரீ ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செஞ்சால் நீங்கள் ஸ்டோரில் விட்டுருக்கீங்கண்ணே.
ஓ
ஆ ரைட் ரைட் சரி.
இது ஃபுல்லாகவே வேலையா, ஏ டு செட்டு வேலை, ஏசிலேருந்து எல்லாமே வேலை.
ஆ
இன்டீரியர் ஃபுல்லாக க்ளீன், நல்லா க்ளீன் இன்டீரியர்.
க்ளீன் வண்டி தானே. நீங்கள் பார்த்தீங்களா இது வீடியோவில் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அந்த வண்டின்ட்டு.
ம் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறீங்க, ஸ்டார்ட் பண்ணி பார்க்கணும் வாங்க.
இப்போ நீங்களும் இப்போ உள்ளுக்கும் பார்க்கலாம் என்னண்ணா.
ம்
சவுண்ட் இருக்கா பார்ப்போமா?
உள்ளுக்கெல்லாம் இருக்கா?
செட்டெல்லாம் இருக்குண்ணா அப்படியே.
ஆ
ஏன்னா என்ன இப்போ வர இப்போ வர வாகனங்களுக்கு இருக்க மாதிரி சைலன்சர் என்ன இதுக்கு பெரிய சைலன்சர் உண்டு.
ஓ எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணியிருக்கோம். Alloy wheel alloy wheel tyre okay.
ஆ right.
நல்ல விலை வந்து வருக்கும், பார்த்து கொடுக்கலாம்.
ஆ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே நீங்கள் காசு பேசி எடுத்துக்கொள்ளலாம் வேணும்ண்ணா.
காசு பேசி கொடுக்கலாம், விலை குறைவு.
ரைட் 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 ரைட். இப்போ நீங்கள் வாரீங்கன்னா இப்போ உங்களுக்கு வாகனங்களை பற்றி தெரிஞ்சாக்களை கூட்டின்னு வந்தாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாமே. இங்கே வந்து நீங்கள் அகல அகல தடுமாறாமல் என்ன வாகனங்களை பற்றி தெரிஞ்சாக்களை கூட்டின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி.
ஓ
இப்போ இங்கே நினைக்கிற இந்த சிவப்பு கலர்னா
இது வந்து இது இது வந்து எல்லாம் பொடிகளுக்கு வந்து செஞ்சு வச்சிருக்கு.
ஆ
நே முந்தா முன்னா முன்னாது ஒன்று கொடுத்தேன் நான், நிசான் உண்டு.
ஆ ரைட்
அந்த டியூனப் பண்ணி கிடக்கு. இதுவும் டியூனப் பண்ணி தான் செஞ்சுருக்கேன் ஃபுல்லாக.
ரைட்.
வேணுமான எக்ஸ்ட்ரா காட்டும் சவுண்டு உங்களுக்கு காட்டேலுமா தெரியா? காட்டேலுமா சவுண்டு?
சவுண்டு காடலாம் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பெரிய சவுண்டு கேட்குறபடியால
அது ஜங்.
நல்ல பெரிய சவுண்டாக தான்.
இது ஜப்பானா? இது ஜப்பான் டையாக்ஸோன்னு சொல்கிறது.
ஜப்பான். ஆ right right. இப்போ என்ன டயர்களும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ எல்லாம் நீட்டாக தான் இருக்குண்ணே.
டயர் உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் ஓகே தானே?
ம்
ம் இதெல்லாம்
ரைட். இதெல்லாம் இப்போ என்ன வழி விலையை விட குறைஞ்ச விலையை குறைஞ்ச விலையெல்லாம் இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா
ஓ இது நார்மலாக உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு கிலோ சொல்லுவேன். இது வந்து எனக்கு பதினஞ்சு ரூபா வேணும், பதினஞ்சரை லட்சம்.
ஆ ஆ ரைட்.
அது வந்து பதினாறரை லட்சம் வேணும்.
ஆ ரைட். இப்போ இதெல்லாம் நாங்கள் லீஸில் எடுத்துக்கொள்ள உரிமையாக இருக்குமாண்ணா?
இதுக்கும் உங்களுக்கு லீஸ் போடுவீங்க.
வெள்ளைக்கா?
எட்டு லட்சம் ரூபா ஏழு லட்சம் ரூபா அடிக்கணும் நீங்கள்.
ஆ ரைட். நினைக்கிறேன் அது அது கொஞ்சம் புது மாடல் மாதிரி அது.
அது வந்து China China two thousand eleven model சரி என்று சொல்கிறது.
ஆ ம்
இதுக்கும் எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. Single owner.
ஆ right.
அடுத்து வந்து கிலோமீட்டர் லெஸ் ஒன் ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு ஓடி இருக்கு.
கிலோமீட்டர். ஆ ரைட்டு.
நாலு டயர் okay, alloy wheel, interior full clean. எங்களோட ஷோரூமில் ஸ்பெஷல் என்ன சொன்னால் அவுட் சைட் ஃபுல்லாக க்ளீனாக இருக்குங்க.
ஆ ரைட்டு.
கடையை பார்த்தா தெரியும், ஃபுல் பொலிசிங்காக இருக்கும்.
ம் இது
ரெண்டாவது வந்து இன்டீரியர் ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும்.
ஆ ரைட்டு. உள்ளுக்கு அப்படியே கிட்ட மட்டும் பிராண்ட் நியூவாக தான் நிற்கிறேண்ணா.
இது ஃபேமிலிக்கு நல்லா.
நல்லா தான் இருக்குது உள்ளது.
இது வேணும்னா இது வேணும், இதே மூளை வேணும்னா விலை சொல்லலாம்.
நீங்கள் ஃபேமிலியாக நீங்கள் ஃபேமிலியாக நீங்கள் எடுக்கிறீங்க, ரொம்ப நல்ல ஒரு காராக இருக்குது.
இருபத்தொரு லட்சம் தான் தரும்.
ஆ ரைட் ரைட்டு. இருபத்தொரு லட்சம். ரைட். இப்போ இப்போ உங்கள் ஃபேமிலியாக நாங்கள் இங்கே போய் வாரதுக்குன்னா இந்த கார் ஒரு சூப்பர் காராக இருக்குது.
சூப்பர். பெட்ரோல் நல்லம்மா, பெட்ரோல் நல்லா இருக்கும், பெட்ரோல் நல்லா இருக்கும்.
பெ பெட்ரோல் பைக்குமா? இப்போ இங்கே நினைக்கிற இந்த ஆட்டோனா ஏஎஃப்.
இது வந்து இது வந்து டூ ஸ்டாப் தான். நார்மலாக முன்னுக்கு பார்த்த மாதிரி தான்.
ம்
விலைகள் கொஞ்சம் வந்தால் காய்ச்சி பேச்சு கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
வந்தீங்கன்னா காய்ச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். ரைட் ரைட் சரி சரி. இவர் என்ன டொயோட்டாவா?
இது இது வந்து டொயோட்டா டொயோட்டா இதுவும் கொடுக்க தான் நீங்கள் வேறு சொல்லுவோம்.
ஆ ரைட்.
வாரம் பார்த்தா ஓகேன்னு சொன்னால் இது இந்த பே இந்த வந்து பின் ஷேப்பை பாருங்க. சேம் லக்ஸஸ் தெரியுமா? லக்ஸஸ் லக்ஸஸ் வண்டியோட லுக்கு
ஆ ஆ
சலூனான்னு சொல்கிற டொயோட்டா சலூனா one point five litre G L I full option full automatic.
ம் G L I
இந்த இந்த full automatic gear gear மட்டும் மேனுவல்.
full automatic Manoj.
Petrol நல்லா பைக்குமா.
ஆ ரைட்டு.
இந்த ஆட்டோ
நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வெளியில் காய்ச்சி பேசி முடிவு பண்ணி எடுத்து கொண்டு போகலாம். என்னண்ணா? ரைட் ரைட்.
இந்த ஆட்டோ ஃபுல்லாக செஞ்சிருக்கு.
ஆ ஃபுல்லாக உள்ளுக்கு செட்டெல்லாம் இருக்கு என்னண்ணா?
ஓ
ஆ ரைட். நல்ல பழமாக தான் நிற்குது.
ம் இந்த இந்த டேஷ்போர்ட் சைட்டு ரிவர்ஸு கீழே பாருங்கள் லைட்டுகள் எல்லாம்.
உள்ளு கூட்ஸ் அடியிலேருந்து சீட் அடி நல்ல பின்னுக்கு செட்டு. ரைட் ரைட். ம் இதில் பார்த்தீங்கன்னா இது லைட் எப்படி பிடிச்சிக்கிறாங்கன்னு.
பெண்ணுக்கு ரிவர்ஸ் கியர் இங்கே, இந்த ரிவர்ஸ் கியர் டோல்பின் கார்.
காருக்கு காருக்கு கியர் இது இருக்கு மாதிரி கிட்ட முட்டை. வாவ், பின்னுக்கு சட்டை பிடி இருக்கு என்னண்ணா?
ம் முன்னுக்கும் நல்லா இருக்கு.
முன்னுக்கு மேலே மாரி இது லைட்.
மேலே முன்னுக்கு ஹெட்லைட் எல்லாம் எல்லாம் full light, full modify
Auto full modify two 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 stroke auto தான் நான் மோடிஃபை ஃபுல்லாக செஞ்சுக்கிறாங்க என்ன?
auto. நாலு எல்லாம்
ரைட்டு.
ஹெட்லைட் ஃபுல்லாக எல்இடிஸ் அண்ட் இது எல்இடிஸ் எல்லாம் வீல் புது.
ஆ
நான் மூணு டைம் புதுசு.
ஆ ரைட்டு. அது கொஞ்சம் வித்தியாசமான ஹெட்லைட்டாக இருக்கு என்ன?
ம்
இது என்ன ஹெட்லைட்டாக வித்தியாசமாக இருக்குது?
செஞ்சது
ஆ ரைட் ரைட்டு.
இது எலோவில்லாம் ஹை சூப்பர் எலோ இது.
நான் ம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஸ்டோக் ஆட்டோ மோடிவேஸ்லாம் நிற்குதானா?
இது டூ ஸ்ட்ரோக் தான், பட் டூ
மோடி வெளியிலேருந்து பார்த்தா ஃபோர் ஸ்டோக் மாதிரி தான் கிடக்கு எல்லா செட்டப்புகளுக்கும்.
ஆ விஐபி லைட்டுங்கிறதுக்கு கனெக்ஷன் கொடுக்கல. போலீஸ் பிடிப்பான் அந்த வேறு கனெக்ஷன் கொடுக்குது.
அது சரி. இப்போ இந்த அங்காலையில் பிரச்சனை போலீஸுக்கு.
ஆ
நல்ல ஒரு செட்டப்லாம் நிற்கிது ஆட்டோ. இப்போ இதுவும் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வெளியில் காய்ச்சி பேசி எடுத்துக்கொள்ள மாதிரி இருக்கும் என்ன? இது இது என்ன கிட்ட மட்டும் ஒரு ஜீப் மாதிரி கிடக்கு.
இது இது வந்து நிசான் நிசான் கபின்னு சொல்லுவாங்க இதை.
நிசான்.
எஸ், நிசான் ஜப்பான் தான் இது.
ஆ ரைட் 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 ரைட்.
இது இங்கிலீஷ் நம்பர். உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு ரூபா அடிக்கலாம்.
எடுக்கு.
லீஸ் ஃபைனான்ஸ் அடிக்கலாம்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஆனால் இது வந்து இப்போ ஒரு உண்மையில ஒரு ஃபேமிலியாக ஃபேமிலியாக போகிற ஆட்களுக்கு சட்டப்படி என்ன?
சூப்பர். ஃபேமிலிக்கு நல்லா ஏசி நல்லா ஓட்டோ வைக்கிறேன்.
ஏசி ஓடுங்க.
ஓட்டோ வைக்கிற இன்டீரியர் நல்லா பக்கா கிளிங்க.
ஆ ரைட்டு.
ஓட்டோக்கிறாங்க.
இது மோட்டோ கியர். இது ஃபைவ் கியர் ஸ்போர்ட் டைப்பும் இருக்கா. இது இதை இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்போர்ட் டைப்பில் ஓடும்.
ஆ ஆ
இது வந்து ஃபுல்லாக ஓட்டோ கியர், ஃபுல்லாக ஓட்டோ கியர்.
ஆ ரைட்டு
ஃபுல்லாக இன்டீரியர் ஸ்க்ரீன் பதினெட்டு ஸ்க்ரீன் இருக்கு. ஓ ஏசி நம்பர் ஒன் நிசான் தான் ஏசி சொல்ல தேவையில்லை.
ஆ ரைட்டு. அது அது சரிதான். நிஷாண்ட ஏசினாலே தெரியும் தானே.
ம் இந்த டயர் டயரும் பழங்களும் ஓகே. ஏதோ அடுத்த ஏதோ வீல்.
ம். இப்போ இங்கே இவர் என்ன
இதுதான் ஹைலைட்டான வாகனம் எங்கள்கிட்ட முக்கியம்.
மொட்டை மாடி கார் மாதிரி கிடக்கு அந்த மேலே எல்லாம் ஓப்பனிங்.
இது வந்து என்ன சீனு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மாடல். இது தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு ரெஜிஸ்டர் ஆகிருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. ஆ ஆ
சரியா இந்த வயசு எனக்கு, நானும் தொண்ணூற்றி ரெண்டாம் பிறந்தேன். எந்த வயசு சரியா முப்பத்தி மூன்று வருஷம். வெறும் பதிமூவாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிது.
ஆனால் உண்மையாக சொல்கிறீங்களா? ஆனால் முப்பத்
நம்ம நம்ப மாட்டாங்க சொன்னால் வந்து பார்க்க சொல்லுவாங்க வேறு.
நம்பிடலாம் வேணாம். முப்பத்தி முப்பத்தி மூணு வருஷம் என்ன?
முப்பத்தி மூணு வருஷம் வெறும் பதிமூவாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிது.
ஆ முப்பத்தி மூணு வருஷத்துல வெறும் பதிமூவாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு இந்த வாகனம்.
பதிமூவாயிரம் கிலோமீட்டர் ஓடிது ஓடிக்கு. டயரில் இருந்து எல்லாமே ஒரிஜினல், டயர் கூட ஒரிஜினல். இந்த வாகனம் ஸ்ரீலங்காவில் நான் மட்டும்தான் முந்நூறு கிலோமீட்டர் ஓடிக்கும், நான் மட்டும்.
எல்லாம்
இது
நீங்கள் எடுத்து
இது மலேசியாவில் இருந்து கொண்டு வந்தது.
ஆ
இது மலேசியாவில் உள்ள number plate, Malaysia number plate. இது சர்வீஸ் ரெக்கார்ட் அண்ட் இதில் வாரண்டி கார்டு, வட்டி வாரண்டி card, A to Z என்ன இருக்கு இருக்கு
ஆ ரைட்டு. எல்லாம் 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 கிடக்கு உங்கள்கிட்ட. வ- என்ன ஒரு டாக்குமெண்ட்ஸும் தவறாமல் எல்லாம் கிடக்கு.
இது எல்லாம் டாக்குமெண்ட் இருக்கு. இதுக்கு ஃபுல் தகரமா, ஃபுல் தகரம்.
அப்போ என்ன நம்பிலாம இருக்கணும். முப்பத்தி மூணு வருஷமா இவ்வளோ மைலேஜில் ஓடி இருக்குது
நம்ப மாட்டாங்க யாரும், நம்ப மாட்டாங்க.
அப்படின்னா வாகனம் தரமா ஆனால் இதில் தான் நின்று இருந்திருக்கு இப்போ.
இல்லை இது நான் ஒன்று இது பண்ணி சொல்கிறேன். நான் என்ன சொன்னால் இதில் ஆறாயிரம் தான் விஷயம் தெரிஞ்சார்கள் வந்து பார்க்கணும்.
ம் அதான்
பார்த்துட்டு இதில் ஒரு இடத்துல சரி ஒரு வெல்டிங் ரோட்ஸ் வெல்டிங் பண்ணி ரோட்ஸோ டிங்கரிங் வேலை செஞ்சுருக்கிறது எனக்கு ப்ரூவ் பண்ணினா பாவம், ப்ரூவ் பண்ண இயலாத பாவம்.
அதான் அதான் நீங்கள் வந்து காட்டுங்க இந்த வாகனம்.
ஆ இதில் ஒரு துரு ஒரு இந்த துணில் பெயிண்டில் அடிச்சிருக்கு என்று காட்டுங்க
ஆ ரைட்டு. உங்களை வீடியோவில் ஃபுல்லாக காட்டுறேன். இந்த காரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே வந்து காட்டுங்க.
காட்டுங்க.
இதில் டிங்கரிங் வேலை இருக்குது.
இது அது என்ன மட்டும் சொல்லணும், ஹண்டில் இருந்த ஒரு பாட்டி வந்துச்சு இந்த வாகனம் பார்க்க.
ஆ ரைட்டு.
இது வந்து ஷோரூம் ஓப்பன் பண்ணுறது முதல்ல பார்க்க வந்து தேர்ட்டி எயிட் லேக் கேள்வியில் இருக்குது, முப்பத்தெட்டு லட்சம் கேள்வியில் நிற்கிது.
ஆ ரைட். கேள்வியில் நிற்கிது. ஆ ரைட்டு.
அவங்க ஃபுல்லாக ஜெனியூனாக பெயிண்ட் செக் பண்ணுறதுக்கெல்லாம் மிஷின் இருக்குது இங்கே இருக்குது.
ஆ
அந்த இந்த ஆன்டிக்ஸ் திங்ஸ் வாங்குறவங்கள இருக்கும் எல்லாம்.
ஆ ரைட்டு.
அவங்க என்ன செஞ்சாங்க, அதை வந்து பெயிண்ட் செக் பண்ணுற மிஷின் மற்ற கணக்கு திங்ஸ் கொண்டு வந்து எல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணி தேர்ட்டி தேர்ட்டி எயிட் லேக் கேட்டு நீங்கள்
செக் பண்ணி பார்த்தா அந்த ப்ரைஸில் கேட்டு நிற்கிது. ஆ ரைட்டு ரைட். ஆ அப்போவே இந்த மேலால் வந்து என்னென்னு சொல்கிறேன், அந்த மேலே திறக்கிறது.
சன்ரூஃப்
ஆ மொட்டை மாடி கார்.
இது வந்து எல்லாமே ஒரிஜினல் ஸ்டிக்கரா, ஒரிஜினல் ஸ்டிக்கர் கம்பெனியால் ஃபிக்ஸ் பண்ணுற ஸ்டிக்கர்.
ஆ ரைட்டு.
ஃப்ரண்ட் ஒன் ஃப்ரண்ட் எல்லாம் எல்லாம் எல்லாம்.
ஏன்னா நீங்கள் அந்த இன்னும் இந்த காரில் அதான் நம்பிடாமல் இருக்கணும். முப்பத்தி மூணு வருஷமாக இவ்வளோ மைலேஜில் நிற்குதுண்ட.
அது என்ன மாதிரி விஷயம் என்ன என்ன மாதிரி விஷயம் என்னன்னா, இந்த கார் ஓடினது ஓடாத ஈஸியாக பிடிச்சி சொல்கிறது உங்களுக்கு வழி சொல்கிறேன்னா, காரை பற்றி தெரிஞ்சாங்களே தெரியும்.
ம்
நீங்கள் புதுசாக ஒரு கம்பெனியில் ஒரு வாகனம் வாங்கணும்னு வைங்க, புதுசாக பிராண்ட் வா வாங்கிக்க அட்லீஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் நீங்கள் டோரை ஒரு சிம்மோவில் திறக்கிறீங்க தானே, திறக்கும் போது ஒரு குறிப்பிட்ட இதை இடத்துக்கு அப்புறம் டோர் வந்து டைட் ஆகும்.
ஆ ம் பிராண்ட் நியூவாக நாங்கள் ஒரு கம்பெனியில் ஒரு காரம் வாகனம் வாங்குறோம்டா. ம் ம் ஆ ரைட்.
இது டைட் ஆகிட்டு சரியா?
ம்
இந்த டைட் வந்து நீங்கள் ஓவராக யூஸ் பண்ணிட்டீங்க, டூ இயர்ஸ்க்கு அப்புறம் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டைட் புஷ் வந்து தேஞ்சிடும்.
லேஞ்ச் அப்புறம் பார்க்கணும் டைட் இருக்காது.
தேஞ்ச அப்புறம் அந்த டைட் இருக்காது. அப்போ இந்த இந்த காரில் நாலு டோரை நீங்கள் திறந்து வாங்க, அந்த டைட் இருக்குது.
ஆமாண்ணா, இதுக்கு உலகமே இதுக்கு இங்கெல்லாம் டைட்டாக தான் இருக்குது.
இதுக்கு இங்கே இதுக்கு இஞ்சாலும் இழுக்க மாட்டோம். எஸ், அதோட அதை விட இது இதை சரியா க்ளீனிங்கெல்லாம் பாருங்க, இப்படி க்ளீன் அப்படி இருக்கு.
அதான் எடுத்து நிறைய நாளாக அந்த இது இப்போ நாங்கள் டெய்லி நாங்கள் யூஸ் பண்ணாங்க அதில் அடிபாட்டு அடிபாட்டு பெயிண்ட் எடுபட்டுருச்சு.
அது வருமா இந்த அது இது இந்த விஷயம் இந்த வாகனத்தை பற்றி நல்லா தெரிஞ்சாங்களுக்கு தெரியும்.
வானவரி விஷயம் தெரிஞ்சாக்களுக்கு தான் அது உண்மையில தெரியுமாண்ணா. இப்போ நாங்கள்
இது நான் இதுக்குன்னு சொல்ல ஒரு டோர் தானே இது.
ம்
இது இந்த இதை இன்னொரு கேஸ் ஒரே ஒரு பிரச்சனை ஃபால்ட்டுக்கு இந்த லோக் க்ளோஸ், இந்த லாக் க்ளோஸ் இது நான் மலேசியாவுக்கு இமெயில் பண்ணியிருக்கிறேன்.
ஆ ரைட்டு.
பாப்போம் எடுக்கிற மாதிரி எடுத்து போட்டு செஞ்சு கொடுப்பேன்.
ஆ ஆ ரைட்டு.
அதே மீது உள்ளால ஓப்பன் பண்ணிக்கல என்னமா.
ஆ ரைட்டு. ஃபுல்லாக ஒரு கம்பெனியால் வந்த மாதிரி எனக்கு என்ன உள்ளுக்கு நான் உள் சீட் அடி பொசன் எல்லாமே என்ன.
ஓ இங்கே பாருங்க, ஆ எல்லாம் எல்லாம் ஒரிஜினல்.
Right right.
Corbett கூட போட்டோம், காபட் காபட் கூட ஒரிஜினல் காபட்.
அந்த பிராண்டட் அந்த பிராண்ட் காரோட வந்து என்னென்ன வந்துச்சோ அப்படியே இப்போ மட்டுமே இருக்குது.
ஓ
முப்பத்தி ரெண்டு வருஷமா கார் எப்படி ஸ்டோரில் ஸ்டோரால் வந்துச்சதோ அப்படியே நிற்கிது இப்போ மட்டும் என்ன.
அப்படி அப்படியே இதுலேயே வந்து டைட் இருக்கு பாருங்க.
அதான் அந்த ஒரு லிமிட்டுக்கு மேலே அந்த கஷ்டப்படுது.
அதான் இது வந்து டைட்டாக இது வந்து நார்மலாக என்ன சொல்கிறது, சேஃப்டி கேட்குறது. சில பேர் என்ன செய்வாங்க, டோரை பக்கம் இறங்கி திறந்து விட்டோன்னே எங்கேயாவது போய் அடிபடும்.
ம் ஆனால் அடிபட்டுரு.
அடிபடும் அந்த கொம்பனியால் என்ன செய்வாங்கன்னா டோரை கொஞ்சம் டைட் ஆகும், லிமிட்டுக்குள்ளே ஒரு ஆள் வர்ற அளவுக்கு அப்புறம் விட்டு இங்கால டைட் பண்ணி
ஆ ஒரு ஆள் ரங்கக்கூடிய மாதிரி இருக்கான அந்த ஸ்லோவாக அந்த ஈஸியாக வந்துட்டு.
ஸ்லோவாக விட்டுட்டு இங்கால கொஞ்சம் டைட்டாக இருக்கும். என்ன சொன்னால் கொஞ்சம் ஸ்லோவாக
நான் நான் ரங்க பார்க்கணும் கதை தள்ளிட்டா ஃபுல்லாக இல்லை வெளியில் வந்துட்டு.
இது பாருங்க, இது வந்து ஃபாஸ்ட்டாக திற வருது இல்லை, சும்மா திற வருது இல்லை, இதுக்கு இஞ்சாலும் சும்மா திற திறக்கல.
ம்
அப்போ என்ன டோரில் சேஃப்டி.
திறக்கையில் இல்லை நாங்கள் எங்கடா கொஞ்சம் டைட்டாக தான் எனக்கு திறக்கணும். ரைட்.
ஓ இதை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த புஷ் தேய்
ரெண்டு கடைசி ஒரு ரெண்டு மாதம் எடுக்கும் அது.
இல்லை ரெண்டு வருஷம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் அந்த டோரோட சும்மா நார்மல் இதுல இதுக்கு வந்துடும்.
ரெண்டு பேர் ஆ ரெண்டு
இது இதுட இதுக்கு வரும்.
ஆ ஆனால் அது வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாகவே இப்படி நிற்குதுடா.
இப்படி இருக்குன்னா அந்த வண்டி ஓடையிலன்னு ஈஸியாக புரிஞ்சு சொல்கிறதுக்கு அது ஒரு வழி.
அது ஒரு வழி தானே. இது சிவப்பு என்னண்ணா என்ன என்ன பிராண்டுண்ணா?
இது வந்து இது வந்து டொயோட்டாடா டொயோட்டா
ஆ ரைட்டு.
ஸ்டாலட்னு சொல்லுவாங்க.
ஆ ரைட்டு.
இது வந்து இதுவும் இதுவும் சூப்பர் சூப்பர் கார்.
இது என்ன மாதிரிண்ணா? ஆ
இது எடுக்கிறால் லக்கி.
ஏண்ணா
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எந்த கராஜ் கராஜ் பக்கம் எந்த பக்கம் போகுது. ஏசிலேருந்து ஏ டு செட் டூல இதுவும் இன்டீரியல் ஒரிஜினலா இதெல்லாம் ஒரிஜினல், ஃபுல் ஒரிஜினலா.
ரைட். ஓமண்ணா
இது ஒரிஜினல் சீட்டை பாருங்கள், அவ்வளோ க்ளீனாக இருக்குது. நான் எங்கட வாங்கினா ஃபுல்லாக இன்டீரியர் மெயினாக க்ளீன் பண்ணுறது காரணம் என்ன?
இது அந்த பிராண்டு இது மாதிரி என்ன அப்படியே ஃபுல்லாக எப்படியே ஸ்டோரால் வந்துச்சு அப்படியே நிற்கிறேன்.
ஓ இது வந்து எஸ் அப்படி எனக்கு
ரைட் ரைட் ரைட்.
இது ஆல்ரெடி கஸ்டமர் ரெண்டு மூணு பேர் கேட்டு கொண்டு நிற்கிறோம். பாப்போம்.
கேள்வியில் நிற்கிற வாகனம் தானே இப்போ.
இந்த எலோ வீல் போட்டிருக்கேன் நான். இது இது ஒரிஜினல் வீலும் என்ன கிடக்கு, இது இதுவும் ஒரிஜினல் வளமாக நிற்கிது, பெயிண்ட் எழுதி இருக்குது.
நான் ரைட் ஆ ரைட்.
ஆனால் நல்ல கண்டிஷனுக்கு. இது வந்து எலோ வீல் ஒரிஜினல் என்ன கிடக்கு. இது நான் இதை அளவை கூட்டுறதுக்காண்டி இதை பிடிக்கிறது.
அதுதான் ஸ்டைலாக இருக்குது, உண்மையிலே ஸ்டைலாக தானே இருக்குது. ஆனால் எனக்கு உண்மையிலே எனக்கு இதுகளையும் கூட அந்த வாகனம் தான் இன்னும் நம்ப இல்லாமல் இருக்கேன் நான்.
ஏசி ஏசிலேருந்து எல்லாம் இருக்கு.
உண்மையிலே முப்பத்தி ரெண்டு வருஷமா ப பதின் முப்பத்தி மூணு வருஷமா பதின் பதிமூவாயிரம் கிலோமீட்டர்.
அது நம்பவே மாட்டேன். முப்பத்தி மூணு வருஷம் மூவாயிரம் கிலோமீட்டர்.
அப்பா நீங்கள் ஓடிக்கிறீங்க,
அதில் முந்நூறு கிலோமீட்டர் நான் ஓடினா நீங்கள் ஸ்ரீலங்காவில் நான் மட்டும்தான் ஓடினேன்.
பரவாயில்லண்ணா. இப்போ நாங்கள் முக்கியமான விஷயத்துக்கு வரோம்.
ஆ ஆமாம்.
இதுக்கு இது என்ன மாடல் அண்ணா இது?
இது வந்து ஹோண்டா பிராண்ட்.
ஆ
அந்த மாடல் வந்து பின்னுக்கு உங்களுக்கு பார்க்கலாம். எஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி இருந்தது.
ஆ இது என்ன இதான் இது ஸ்போர்ட்ஸ் கார் அப்படியா?
ஸ்போர்ட்ஸ் டைப் எஸ் அறுநூற்றி அறுபது இதுதான் மாடல் இதில்.
ஆ இது என்ன மாடலே இது எஸ் அறுநூற்று அறுபது.
மற்றது இந்த இதெல்லாம் கன வாகனம் நீங்கள் பார்த்து நீங்கள் சின்னால் தானே தெரியுமா தெரியாது.
ம்
கன வாகனங்கள் பார்த்துருக்கணும். கார்களுக்கு கூட எக்ஸ்ட்ராவாக வாங்கி தான் ஃபிட் பண்ணுவாங்க.
ம்
இந்த ரங்கு தானே அங்கே எக்ஸ்ட்ராவாக வாங்கி ஃபிட் பண்ணி பெயிண்ட் அடிப்பாங்க.
ம்
இது வந்து ஒரிஜினலாகவே கொடுத்து ஒரிஜினலாக கொடுத்து இதை அசஸ் பண்ணலாமா?
வானத்தோடய வேறு இது ஒரிஜினலாக.
உங்களுக்கு தேவையில்லைன்னா அங்கே பட்டன் இருக்கும் அமர்த்தினீங்கன்னா அது உள்ளே போயிடும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
உங்களுக்கு தேவைன்னா வெளியில் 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 அதில் ஃபுல் பாடி கிட், பின்னுக்கு பாடி கிட்.
தேவையில்லாடி உள்ளுக்கு நாங்கள் செட் பண்ணிக்கலாம். Right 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 right.
இது இதெல்லாம் ஒரிஜினல், ஒன்றும் வைக்கல, எல்லாம் ஒரிஜினல் ஒரிஜினல்.
ஒரிஜினலாக தான் இருக்குது. என்ன
வெறும் முப்பத்தி மூ முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் அப்படின்னு எப்போ நான் வந்த மாடல் அண்ணா அது?
ஒரு மீட்டர் ஓடி இருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல ரிஜிஸ்டர்.
ஆ பதினாறு தான் லோன், பதினாறு தான் மாடல் வந்த வந்த இது.
ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஓ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு.
ஆ ரைட். ஆ
லேடி யூஸ் வண்டி, ஆக்சிடென்ட் ஃப்ரீயா, ஆக்சிடென்ட் ஃப்ரீ.
ஆ ரைட்டு. அது பார்க்க உண்மையில ஒரு நல்ல எத்தனை எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுமாண்ணா அந்த கார்?
அவசியம் இல்லாத இங்கே ஓடுறதுக்கு ரோட்டு இல்லையாப்பா.
ஆ
இது வந்து புது வண்டி, அதுக்கு நான் காட்டினேன் தானே.
ஆ
இது வந்து இப்போ முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ம் ம்
சரியா? இது லெஸ் மைலேஜ். அந்த இதில் அந்த டயர் இருக்கும் பாருங்க பையில. இந்த அந்த நான் சொன்னேன் டயர் அந்த இதில் இருக்கு இருக்கா?
ம் இந்த ம் இந்த இது இது இதுக்கு அங்கால
இது இது தேஞ்சு தேஞ்சு போ. இது இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டே
குறைஞ்சிட்டு இது. அது அந்த இது அந்த அந்த இந்தலாம் தான் இதுக்கு அங்கால நாங்கள் கொஞ்சம் டைட்டாக தான் இழுக்க வேண்டி இருக்குது.
யூஸ் பண்ண அடிக்கிறது டயராக தானே. அடுத்து ஸ்டீரிங் கண்ட்ரோல் இருக்குது, ஸ்டீரிங் கண்ட்ரோல் எல்லாம் இருக்குது. அடுத்தது வந்து ஓட்டோ கியர், இது auto gear And plus வந்து இது மேனுவல்.
ah right.
நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன்.
சரி காட்டுங்க நான் பார்ப்போம்.
இது வந்து மேனுவல். இந்த கைக்கு இருக்குல்ல, இந்த ப்ளஸ் மாதிரி இது இருக்குல்ல, இது வந்து மேனுவல் கியர்.
ஆமாம். ஆ
சரியா? இது நீங்கள் மேனுவலில் ஓட்டலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக். இது வந்து ஓட்டோ.
ஆ
உங்களுக்கு ஓட்டோ ஓட்டோவில் வச்சு இப்போ மேனுவல் மேனுவல் மாதிரி ஓடணும்னா உங்களுக்கு கையிலேயே இதை கூட்டிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு இதை கூட்டிக்கலாம். உங்களுக்கு சும்மா வேகில் முன்னுக்கு வருது, நீங்கள் பிக்கப்பாக போகணும்னா இதை லெஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ சரி. இப்போ நாங்கள் ஒரே வாகனத்தில் ஓட்டோ ஓட்டோவாக மூடலாம், மனுவலாக மூடிக்கொள்ளலாம்.
அடுத்தது வந்து இது வந்து இது வந்து ஃபேனில் இருக்குது. மற்ற இதில் ஸ்போர்ட் டைப். இந்த இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது ஸ்போர்ட் ஸ்போர்ட்ஸ் டைப்பில் போகும். ஸ்போர்ட். அந்த அடுத்து அடுத்தது வந்து என்ன ஒரு வெசல் ஆப்ஷன் இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
இப்போ நீங்கள் லாங் டிரைவ் போகிறீங்கன்னா வைங்க, கொழும்பு எங்கள் தூரம் ரோடு போகிறீங்கன்னு வைங்க.
ஆ
இப்போ நார்மலாக கொடிகாமத்துக்கு அங்கால நடு நீட்டாக ரோடு தானே, ரோட்டில் உங்கள் நடுவில் மேட்சில் அமர்த்தி பிடிச்சி கொண்டு தான் இருக்கணும் காரணம்.
ஆ ஆமாம், இருக்கணும். ம்
அதுக்கான சொல்லி நீங்கள் கணக்காச்சு ஒரு ஐம்பத்தி ஒரு அறுபதில் போகிறோன்னு வைங்க. இப்போ அறுபது பொலுசு கம்பளி இல்லாமல் பொலுசில் மாட்டுப்படாமல் போகிறோன்னா ஒரு அறுபதுல நார்மலாக போகலாம்.
ஆ ஓ
அறுபதில் அமர்த்திக்கிட்டு அமர்த்தி கொண்டு இதில் உங்களுக்கு செட் பண்ணிடலாம். அந்த அறுபதை லொக் பண்ணிடலாம். அதை அமர்த்தி விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப ரிலீஸ் பண்ணினா அது அறுபதுலேயே போய் கொண்டு இருக்கும்.
ஆ ரைட் ரைட். அதுக்கு பிறகு அறுபதுலேயே போயின்னு இருக்கும்.
சம்டைம் ஆடோ ஆடோ ஆக்குள்ள ஆறு வந்தால் பிரேக் அடிச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகும்.
ஆ ரைட் ரைட். இப்போ நான் அறுபதுலேயே போகலாம். அவசரத்துக்கு நாங்கள் பிரேக் அடித்தா நம்மளா குறைஞ்சிடும்.
அவ்வளோ புரிஞ்சு.
ஆ ரைட் ரைட்.
பிரேக் அடிச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் ரிலீஸ் ஆயிரும்.
ஆ ரைட்டு.
அதுக்கப்புறம் வளமையாக போகிற மாதிரி நீங்கள் போகலாம் போகலாம்.
போகிற மாதிரி போக வேண்டிய சரி. இப்போ நாங்கள் நிறைய தூரம் மட்டும் அமதி வச்சு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஆ right right.
ஓடி அதை பார்க்க போகிறீங்க, வாங்க போவோம். முதல் ஓடி ரவுண்ட் போவோமே.
ஆ சரி, வெளியில் ரவுண்டு போவீங்க. ஸ்பீக்கர் ஐட்டமும் இருக்கு நான் காதுக்குள்ள எங்களுக்கு.
இப்போ இது சப்பூஃபு இதெல்லாம் செட் பண்ணியிருக்கிறோம்.
ஆ ரைட்.
பின்னுக்கு இருக்குது சப்பூஃபு.
ஆ ரைட் ரைட். கிட்ட கூட ஒரு ஹோம் தியேட்டர் மையங்களை சுற்றி சுற்றி சவுண்டு வைக்கணும் என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஆ ரைட் ரைட் ரைட்டு. இந்த மஞ்சள் கலர் குருவி நாங்கள் ஓட போகிறோம் என்னண்ணா? உண்மையிலே இந்த கார் பார்க்க ஒரு நல்லா தான் இருக்குது. ஒரு ஸ்போர்ட்ஸ் கார், மஞ்சள் கலர், ஒரு குட்டி மாதிரி தான் கிடக்குது. அறுநூ அறுநூற்றி ஐம்பது சிசி இந்த கார் வந்து. அறுநூற்றி ஐம்பது சிசினா இங்கே சிக்கல் இல்லையோண்ணா?
அறுநூற்றி ஐம்பது சிசி அலௌட் தானே?
அலௌடா?
அலௌட்.
ஆ right right.
சின்ன சின்ன தான். பெட்ரோல் நல்லா பாவிக்குமா?
ஆ பெட்ரோல் பாவிக்குமா?
பெட்ரோல் நல்லா பாவிக்கும்.
அறுநூற்றம்பது சிசி நினச்சேன் கூட குடிக்குமா அப்படின்னு. அப்படி இல்லை.
சரி சரி சரி. ஸ்போர்ட் டைப் தான்.
ஆ
சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசி என்று வந்து ஒரு சின்ன இன்ஜினா,
ஐயோ உண்மையில் அந்த அந்த கதவை திறந்த மாதிரி என்ன கிடக்கணும் இந்த கதவை திறக்கிறதுக்கு?
சின்ன இன்ஜின் அதான் இது.
ஐயோ.
சைக்கிள் எடுக்கணும். இந்த ரோட்டுக்கு எடுக்காம அங்கால எடுப்போங்க. வேறு மெயின் ரோடு இது கொஞ்சம் ஓட மாதிரி இல்லை.
ஆ ரைட், அதான். ம் ஆனால் அந்த காரோட ஆம்பியன்ஸ் நல்லா தான் இருக்கு. சட்டப்படி இருக்குது வித்தியாசமாக.
மஞ்சள் கலர் குருவி மாதிரி பறக்குதே.
அந்த படி
என்னண்ணா அந்த உள்ளுக்கு இருக்கவங்களுக்கு இந்த ஸ்பீடில் போ எவ்வளோ ஸ்பீடில் போகன்னே தெரியாது. சாஃப்டாக தான் கிடக்குண்ணே, ஸ்லோவாக தான் போகிற மாதிரி இருக்குது எங்களுக்கு உள்ளுக்கு இருக்கிறதுக்கு.
ரோடு கொஞ்சம் சரியில்லை தானே, காபத்தில் போட்டால் ஒன்றுமே தெரியாது.
ம் ரதமாக தான் இருக்கும். அப்படியே சும்மா பள்ளக்கில் போகிற மாதிரி இருக்கும். ஆட்டம் வழக்கம் ஒன்றுமே இருக்காது. ஃபுல்லாக ஓட்டோ சிஸ்டம் என்னண்ணா அதுக்குள்ள?
ஃபுல்லாக ஓடுமே.
அரே மெயின் ரோடு கறியாச்சு இப்போ வர்றக்கா போகுது.
மேனுவலில் ஓடுறேன், மேனுவல் இல்லையா?
ஆ
இது மேனுவலில் ஓடுறேன் இப்போ.
எழுபது எழுபதுல எழுபது எண்பதுல போகுதுண்ணா. அப்பா போன் பத்திரம்
நோட்டு.
நூறு என்ன எஸ்பியில் பறக்குதா அப்பா. அண்ணா ஒன்று செய்வோமே, நான் இதில் இறங்குறேன், நீங்கள் ஒருக்கா போயிட்டு இப்போ நான் வீடியோ வீடியோ வீடியோவில் நாங்கள் இப்போ காட்டுக்கலாம், நாங்கள் எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம்னு தெரியாதானே.
ம் ம் ஆ ஓகே
நான் உங்களை நான் வெளியில் நடக்கிறேன், நீங்கள் ஓடுறீங்களா இருக்கா?
ஓகே.
நான் உண்மையில நாங்கள் உள்ளுக்குள்ளேருந்து உங்களுக்கு காட்டிக்கலாம் அந்த ஃபீல் தெரியாது, அது எவ்வளோ ஸ்பீடில் போகுதுண்டு. இப்போ ரிட்டர்ன் சுற்றி கொண்டு வரும் பாருங்க. மஞ்சள் கலர் கலர் மஞ்சள் கலர் தானே சும்மா கண்ணுக்குள்ள பளிச்சுன்னு குத்துது. உண்மையில இந்த காரில் ரோ ரோட்டில் போனால் எல்லாருமே நாங்களை தான் பார்ப்பாங்கள்டா. இதை நிற்கிறார்கள் கூட எங்களை தான் பார்த்து நிற்கணும். இந்த காரை தான் பார்க்கணும் பாருங்களேன்.
எப்படி இருக்கு உள்ளுக்குள்ள எங்களுக்கு அந்த எவ்வளோ ஸ்பீடில் போகிறன்ற ஃபீலே தெரியல. நார்மலாக தான் கிட நார்மலாக போகிற மாதிரி தான் கிடக்குது. நாங்கள் நாற்பது ஐம்பதில் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் வெளிலேருந்து பார்க்க தான் தெரியும் அது எவ்வளோ சும்மா ஸ்வைட்டு தான் போகுது அது காரு. நாங்கள் அங்கேருந்து வரைக்கும் நூறில் வந்து நாங்கள். ஆனால் உள்ளுக்குலேருந்து பார்க்க எங்களுக்கு அந்த ஃபீலே தெரியல.
ஓடைக்கு வடியாக இருக்கும், ஓடைக்கு வடியாக இருக்கும்.
ஏன்னா எல்லாரும் காரை தான் என்ன பாய்க்கணும், உங்களை தான் பாய்க்கணும்.
ஒரு நாளுக்கு வந்து ஒரு வெசாக் டைம் கொண்டு போயிட்டேன் காரு.
ஆ
அதுக்குள்ளே எல்லாம் போகலாம் சார். நம்ம
அனுப்பிட்டோம்னா எல்லாரும் மெசாக்கில். ஆனால் இது யாழ்ப்பாணத்துக்குலாம் குறைவான அந்த கார்.
நான் காணலை ப்ரோ, நான் வேற கார் காணலை,
நான் இப்போ இன்றைக்கா நீங்கள் காண்றேன். இல்லாட்டி இது நிற்கிது இல்லாட்டி.
நான் காணலை நான் காணலை. ஆனால் சொன்னோம் ரெண்டு மூணு வேற ஒரு புளுவும் ஒரு ரெட்டும் நிற்கிறாங்கன்னு சொல்லி, பட் நான் காணலை.
ஆ right right right
நான் ஓடி இருக்கேன் எல்லா காலமும்.
ஆ right right.
நான்
ஆனால் மேல் இது ஓப்பன்லான் இருக்கு. ஆனால் ஏசி
இதை இதை க்ளோஸ் பண்ணலாம் தானே, இதில் பீஸ் இருக்குது, முன்னுக்கு இருக்குது, இதை எடுத்து க்ளோஸ் பண்ணலாம்.
ஆ right right right
close பண்ணால் ஏசி உள்ள அதான் நிற்கும்.
ஏசியாக இருக்கு. இது என்னென்ன இது சாமான்?
இது வந்து எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் வந்து கம்ப்யூட்டர், நார்மலாக வாகனத்தில் கம்ப்யூட்டர் மாதிரி ஒரு சிஸ்டம் ஒன்று வரும்.
ஆ
அதை நாங்கள் ஃபுல்லாக ப்ராப்பராக செக் பண்ணுவோம். இதில் சென்சரோ ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் எங்களுக்கு இதில் பார்க்கணும்.
ஆ
வாகனத்தை ஃபுல்லாக செக் பண்ணி போட்டு தான் நாங்கள் ஷோரூமும் கொண்டு வரோம்.
நீங்கள் வெளியில் கொடுப்பீங்க. கொடு எடு எடுக்கிறனாலும் அப்படியே அனுப்பிங்க, வெளியில் கொடுக்குறனாலும் அப்படியே கொடுப்பீங்க.
இல்லை வெளியில் கொடுக்குறோன்னா நீ அவங்க செக் பண்ண சார்.
ஆச்சு, அவங்க செக் பண்ணி எடுப்பாங்களா?
இப்போ நாங்கள் செக் பண்ணி தான் கொண்டு வந்தோம்.
உள்ளுக்கு எடுக்கணும் என்ன
ஓ நாங்கள் செக் பண்ணி தான் வச்சுருக்கோம். அப்போ எங்களுக்கு நான் கே நம்பிக்கை இருக்கும். அதே அதனால் பரவாயில்லை.
நம்பிக்கை இருக்குது.
இதில் ஃபுல்லாக எங்களுக்கு பிஎம்டபிள்யூவாக இருந்தாலும் சரி, என்ன வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, இதில் எங்களுக்கு ஃபுல்லாக செக் பண்ணால் என்ன ஃபால்ட் இருந்தாலும் வரும்.
ஆ ரைட் ரைட்
வந்தோன்னா அந்த சாமானை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி போட்டு கொண்டு போனால் கேஸ்.
ஆ ஓகே சரி.
ஓகே ப்ரோ.
இங்கே வேறு என்னென்ன ப்ராசஸ் இந்த நாங்கள் ஸ்டோர் ரூம் எடுத்துக்கொள்ள மாதிரி இருக்கும்ண்ணா?
உங்களுக்கு வாகனம் இப்போ புதுசாக ஜப்பான்லேருந்து நேராக கொண்டு வரோம் நாங்கள். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள்கிட்ட புக் பண்ணி, ஏன்னா நாங்கள் கொண்டாட வந்து மூன்று நாலு வெஹிக்கிள்லாம் கொண்டு வரோம், லிமிட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ஓ
அதை விட மூன்று மாதத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி இல்லை வரைக்கும் இம்போர்ட் லைசன்ஸை கேன்சல் பண்ணுவாங்க. கேன்சல் பண்ணால் டேக்ஸ் அடிப்பாங்க.
ஆ அதுவும் சரி.
அப்படி கொஞ்சம் ப்ரோசஸ் இருக்குது. அதை தாண்டினா கேன்சல் பண்ணுவாங்க. அதனால் எங்களுக்கு பிரச்சனை.
ஆ ரைட் ரைட் ஆ
யாருக்கும் வேணுமா இருந்தால் எங்களை வந்து ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு சின்ன அட்வான்ஸ் வந்து எடுப்போம். வித்தின் ஒரு ஃபோர்ட்டி ஃபோர்ட்டி ஃபைவ் டேஸுக்குள்ளே வெஹிக்கிள் டெலிவரி பண்ணுவோம்.
ஆ ரைட்டு. நான் டெலிவரி பண்ணலாம்.
நாங்கள் டெலிவரி பண்ணுவோம்.
டெ ஆ ஓகே.
அடுத்தது வந்து மோட்டர் சைக்கிளும் நாங்களும் ஜப்பானில் தான் கொண்டு வரோம் நேரு.
ஆ ரைட் ரைட் ரைட். உடனே பிரச்சனை பிரச்சனை இல்லை என்ன?
அப்போ பயப்பட தருவோங்களோ பிரச்சனை இல்லை. இப்போ மற்றது இப்போ நாங்கள் ஜூஸி பேக்கிலையும் செய்கிறோம்.
ஆ
ஜூஸி பேக்கிலும் நாங்கள் நாங்கள் ஓன் ஓன் சேல்குள்ளே போயிட்டு செக் பண்ணுறோம். கம்ப்யூட்டர்லாம் வச்சு செக் பண்ணுறோம். நாங்கள் கம்ப்யூட்டர்லாம் காட்டுறோம்.
ஆ
கம்ப்யூட்டர்லாம் வச்சு செக் பண்ணி தான் நாங்கள் ப்ராப்பராக கொண்டு வரோம். நீங்கள் அப்போ அதை பற்றி பயப்பட தேவையில்லை. கஸ்டமர் வந்து ஜூஸி பேக் இந்த வாகனம் வாங்கணும்னு சொன்னால் இதை நாங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி தான் எடுத்துகிட்டு வர்றது.
நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது அதுவும் சரி.
அதுக்கு செக்கிங் பண்ணுறதுக்குள்ளே செக்கிங் பண்ணுறது அந்த சிஸ்டம் கம்ப்யூட்டர் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது.
இப்போ அங்கே செக் பண்ணால் இப்போ நீங்கள் வந்து பிரச்சனை தானே.
நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். அதை போடும்.
பிரச்சனை இல்லாமல் இங்கே இங்கே இப்போ இங்கே எடுக்கிற வாகனம் பிரச்சனை இல்லாத வாகனம் தான்.
பயப்பட தேவை பயப்பட தேவை பயப்பட ஏன்னு சொன்னால் நார்மலாக இப்போ எஃப்னால ஒரு வாகனம் வாங்கணுமெண்டா நார்மலாக வாகனத்தை பற்றி தெரியாத ஆட்கள் போய் வெளி மாவட்டம் தான் போகிறாங்க.
ஆ ரைட் ஓகே. உண்மை உண்மையான
ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட்டை பார்த்துட்டு போகிறாங்க. போயிட்டு
ப்ரைஸ் இப்போ இங்கே இங்கே விட வெளி மாவட்டத்தில் ப்ரைஸ் கூட என்ன அங்கே தான் போயிடும்.
குறையாண்டு தான் போகிறாங்க. போயிட்டு போஸ்ட்டை பார்க்குறாங்க, ஃபோட்டோவில் வாகனம் நல்லா இருக்கும். அங்கே போய் பார்த்தா வாகனம் பார்த்த மாதிரி இருக்காது.
அங்கே போய் பார்த்தா வேறு மாதிரி இருக்கும் வாகனம்.
அவள் என்ன செய்கிறாங்க, போயிட்டு எடுக்க எடுக்கிற பண்ணுறாங்க, எடுக்கல, அது வாகனம் சரியில்லை. என்ன ஓகே வந்துட்டேன் தானே ரெண்டு மூணு வாகனம் பார்ப்போம்னு பார்த்து அதையும் ஃபெயிலியர். ஓகே வந்துட்டேன் தானேன்னு போட்டு வேற ஒரு வாகனத்தை வாங்கி கொண்டு வராங்க. இங்கே வந்தோடு இங்கே கொண்டு வந்தால் இன்ஜின் ரோடில் நிற்கும், எல்லாம் இன்ஜின் பிரச்சனை கராஜ்.
அதான் சரி.
எந்த பிரச்சனை வேணுமோ எங்கிட்ட வாகனம் தவிர அது என்ன எதுவும் பிரச்சனை நேரம் வந்து கதைக்கணும். நான் இங்கே இருக்கிறேன்.
இங்கே அதான் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
அப்போ நீங்கள் வந்து எங்களை கதைக்கல வேணாம்.
நேரில் வந்து நேரில் வந்து இங்கே சொல்லுவோம் வேணா.
அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்களும் கேரண்டி பண்ணி கொடுக்கல. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வாகனம் தானே.
அதுவும் சரிதானே. வாகனங்கள் எப்போ இப்போ
அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் ஏதாச்சும் ஒரு டென் பர்சன்ட் ஏதாவது ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் நாங்களும் இங்கே இருக்கோம், உங்களை உணவுகளை பேசலாம், அதுக்கு ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். பயப்பட தேவையில்லை, நாங்கள் பக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
அது சரி.
சரியா?
இப்போ இதுனா வெளி மாவட்டத்து மாவட்டம் விட்டு மாவட்டம் போய் வந்து இப்போ இங்கேருந்து பிரச்சனை அங்கே போகிறது
அலக்கழியை தானே, அலக்கழியை தானே போகிறாங்களும் தான் அலக்கழிஞ்சு தானே வாருது.
அது சரிதான்.
இப்போ சில வேலை வாகனம் எடுக்காம கொண்டு காசு செலவழிச்சு போட்டு வந்தாங்களும் கனவேற இருக்கணும்.
அது உண்மை தான். இப்போ இங்கே பார்ப்பாங்க, ஃபோட்டோவில் பார்ப்பாங்க நல்லா இருக்கும், அங்கே போய் பார்த்தா வாகனம் வேறு மாதிரி இருக்குது.
சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து இப்போ எங்கட வாகனம் பார்த்தாக்க பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
அது சரி. நேரில் வந்தாங்க இப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இங்கே கதைச்சு கொள்ள உரிமை இருக்கும் என்ன
கதைச்சிக்கலாம். உங்கள்கிட்ட நம்ம வாகனம் எடுத்தோம்னா இப்படி ஆச்சு இப்படி ஆச்சு பேசிக்கொள்ளலாம் தானே இல்லையோ?
இப்படி பிரச்சனையாக கிடக்கு. அது சரிதான்.
அதோட நேர் கண்ணான வழியாக பார்க்கலாம். உங்களோட பக்கத்தில் பக்கத்து வீட்டு வர மெக்கானிக் அவரை கூட்டிக்கணும் இதை காட்டலாம்,
அதை நீங்கள் பிரச்சனை இல்லாட்டி நீங்கள் வாகனம் பற்றி தெரிஞ்சாங்க கூட்டிட்டு வந்து கா காட்டியே எடுக்கலாம். நாங்கள் இப்போ போய் சொல்கிறோம்னு நீங்கள் நினைச்சு நினைச்சாலும் நீங்கள் வாகனம் பற்றி தெரிஞ்சாங்களா கூட்டிட்டு வந்து காய்க்கலாம் பேசாமல்.
எடுக்கலாம், கூட்டி கதைக்கலாம் வேணாம்.
அது சரிதான்.
இப்போ நீங்கள் இப்போ வாகனம் எடுக்க போய் மெக்கானிக்கும் சேர்த்து கூட்டிகிட்டு போகலாம் இல்லை, கண்டிப்பாக மெக்கானிக் தேவை.
அதான் அது சரி.
இப்போ நீங்கள் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து இங்கே வழியாக காட்டி ஓகேன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம் எடுக்கலாம்.
எடு எடுக்கலாம். அது சரி. சரி ஓகேண்ணா. இப்போ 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 நாங்கள் எல்லாம் வீடியோவில் நாங்கள் காட்டியிருப்போம் என்னண்ணா காட்டியிருப்போம்.
ஓகே. ம்
நீங்கள் இங்கே வந்து நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி விலையில நீங்கள் காசு பேசி எடுத்துக்கொள்ளலாம் என்னண்ணா.
ஓ ஓகே.
ஓகேண்ணா. சரி, நாங்கள் இன்னொரு வீடியோ நாங்களும் உங்களை சந்திக்கிறோம். ஓகேண்ணா, பாய். காட்டிடுங்கண்ணா.
Bye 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 bye.
பாய்.